Hi friends, welcome to Gomu's lifestyle. Kitchen முதல் பாத்ரூம் வரைக்கும் நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னா இந்த பொருள் இருந்தால் போதும். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான சின்ன சின்ன டிப்ஸ்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. துணி காய போடுற கிளிப்பு 4 கிளிப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு கிளிப்பை கீழே வச்சுட்டு இன்னொரு கிளிப்பை இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. அடுத்தால இருக்கிற 2 கிளிப்பையும் இதே மாதிரியே மாட்டிக்கோங்க. வீடியோவை பாருங்க, உங்களுக்கு நல்லாவே புரியும். 2 கிளிப்பையும் இந்த மாதிரி மாட்டிட்டு தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ இதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா மொபைல் ஸ்டாண்டாக தான் யூஸ் பண்ண போகிறோம். கிச்சனில் நின்று சமைக்கும் போது கிச்சன் கவுண்டர் டாப்பில் மொபைலை வச்சுட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே சமைப்போம். கவுண்டர் டாப்பில் வைக்கும்போது அதில் இருக்கிற தூசி, எண்ணெய் அதெல்லாமே மொபைலில் பட்டு கேமரா வந்து கிளியராக இருக்காது, மொபைலும் அழுக்காயிரும். இதுக்காக அதிகமாக காசு கொடுத்து மொபைல் ஸ்டாண்டெல்லாம் வாங்கணும் தேவையில்லை. நாலே நாலு கிளிப்பு மட்டும் இருந்தால் போதும், மொபைல் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது மொபைல் ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா நாலே நாலு கிளிப்பு வச்சு இந்த மாதிரி யூஸ் பண்ண கொடுங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் மூளை முடுக்குலலாம் ஒரு தூசி இல்லாமல் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு தூக்கி தூர போடக்கூடிய ப்ரஷ் எடுத்துருக்கிறேன். கத்தியை நெருப்பில் காட்டி நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டு ப்ரஷ்ஷோட மேல் பகுதியை வீடியோவில் காட்டுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணின அந்த கீழ் பகுதியை மறுபடியும் நெருப்பில் காட்டி சூடு பண்ணிட்டு கட் பண்ணி வச்சிருக்க இன்னொரு பகுதியில் பின் சைடில் இதை அப்படியே நல்லா மாட்டி விட்டுடலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து மாட்டிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அது நல்லா செட் ஆயிரும். ஒட்ட வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். க்ளீன் பண்ணுறதுக்கும் ப்ரஷ் ரெடி ஆயிருச்சு. இதை வச்சு நம்ம வீட்டை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். விண்டோலெல்லாம் தூசி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். துணி வச்சு நம்ம தேய்ச்சி தேய்ச்சி க்ளீன் பண்ணும்போது நம்ம கையை தான் வலிக்கும். இந்த மாதிரி நீங்கள் ப்ரஷ்ஷை கட் பண்ணி மாட்டி க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதேமாரி அந்த இடுக்குக்குள்ளே இருக்கிற தூசியெல்லாம் நல்லாவே வந்துடும். ஜன்னலில் நிறைய கம்பி இருக்கும், அதெல்லாம் கையை வச்சு க்ளீன் பண்ண முடியாது. இந்த ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணும்போது அந்த இடையிலலாம் போய் தூசியெல்லாம் நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். டோர்லலாம் அதிகமாக டிசைன் இருக்கிறதுனால அந்த இடையிலலாம் அழுக்கும் தூசியும் அதிகமாக இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், அதில் இருக்கிற தூசி எல்லாமே வந்துடும். க்ளீன் பண்ணுறது ஈஸி. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. முட்டை ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கணும் அப்படின்னா எவ்வளோ முட்டை வாங்கி வச்சாலுமே முட்டை கெட்டே போகாது. முட்டையை வாங்கி நம்ம பாக்ஸில் அடுக்கும்போது அந்த அகலமான பகுதி கீழேயும் அந்த கூர்மையான பகுதி மேலே இருக்கிற மாதிரி முட்டை பாக்ஸில் அடுக்கி வைக்கணும். இப்படி அடுக்கிறதுனால முட்டை வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அகலமான பகுதியை கீழேயும் கூர்மையான பகுதியை மேலேயும் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது முட்டையோட மஞ்சக்கருவும் வெள்ளைக்கருவும் ஒன்று சேராமல் தனித்தனியாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு முட்டை கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்துட்டு அந்த கூர்மையான பகுதியில் அப்ளை பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு முட்டை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கெட்டே போகாது. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சிருக்கிறதுனால எறும்பு வரும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒரு 2-3 கிராம்பை தூவி விட்டுட்டீங்கன்னா எறும்பும் வரவே வராது.
உடம்புக்கு முடியலைன்னா மாத்திரை போடுவோம். அது கொஞ்சம் பெரிய மாத்திரையாக இருந்துச்சுது அப்படின்னா அது ரெண்டாக வந்து கட் பண்ணிட்டு தான் போட முடியும், முழுசாக வந்து போட முடியாது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு மாத்திரை கொடுக்குறோம் அப்படின்னா முழு மாத்திரையும் குழந்தைங்க முழுங்கிக்க மாட்டாங்க. அதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிட்டு தான் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி கட் பண்ணுறதுக்காக கத்தி, பருப்பு கடையிற மக்கு இதெல்லாம் வச்சு தட்டி தான் வந்து ரெண்டாக உடச்சி எடுப்போம். இனிமேல் அந்த மாதிரிலாம் வந்து வச்சு தட்டணும் தேவையில்லை. ஒரே ஒரே ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும், மாத்திரையை ரெண்டாக உடச்சிடலாம். ஸ்பூனோட பேக் சைடில் மாத்திரையை வச்சுட்டு ரெண்டு பெரு விரலை வச்சுட்டு அழுத்தி விட்டோம் அப்படின்னா மாத்திரை ரெண்டாக உடஞ்சி கிடச்சிரும். சமமான அளவில் கிடைக்கும். ஒரு மாத்திரையில் கோடு இருந்தது, ஒரு மாத்திரையில் கோடு இல்லை. ஃபஸ்ட்டு உடச்சதில் கோடு இல்லை, இந்த மாத்திரையில் கோடு இருக்குது. ரெண்டையுமே நான் உங்களுக்கு வந்து உடச்சி காட்டியிருக்கேன். ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதுங்க, மாத்திரையை ஈஸியாக நம்ம உடச்சிடலாம். இதுக்காக கத்தி வச்சு கட் பண்ணுறது, பல்லால் கடிக்கிறது, பருப்பு கடையிற மக்கு வச்சுலாம் தட்டுறதுன்னு தேவையே இல்லை. ஸ்பூன் இருந்தால் போதும். கிச்சன்ல இருந்து பாத்ரூம் வரைக்கும் கமகமான மணக்கணும், வீட்டுக்குள்ளே எந்த ஒரு பூச்சியும் வரக்கூடாது அப்படின்னா இந்த பொருள் மட்டும் இருந்தால் போதும். 3 to 4 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு இடிக்கல்லில் சேர்த்து 1 2 தட்டிக்கலாம். நைஸாலாம் தட்டணும் தேவையில்லை, 1 2 தட்டினா போதும். இந்த மாதிரி தட்டும் போதே கிராம்போட வாசனை நல்லா கம கமான்னு வரும். தட்டின கிராம்பை இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த கிராம்போட வாசனையும் நல்லா இருக்கும். அதே மாதிரி கிராம்போட வாசனை பூச்சிகளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இது கூடவே 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் தான். இது கூடவே 1 ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கிருமி நாசினிக்கு நல்லது. வினிகரோட நெடித்தன்மை வந்து பூச்சிகளுக்கு பிடிக்காது. அதே மாதிரி அழுக்க க்ளீன் பண்ணி கொடுக்கவும் வினிகர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே 3/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். சேர்த்திருக்க 3 பொருளோட பயன்கள் கிருமி நாசினியாக யூஸ் ஆகும், க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும், நல்ல ஒரு வாசனையும் வரும், பூச்சிகளுக்கும் அதே மாதிரி பிடிக்கவே பிடிக்காது. இந்த மழை நேரத்துலலாம் கிச்சனில் இருந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மேஜிக் லிக்விடில் கொஞ்சமாக துணியில் தொட்டுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா கிச்சன் நல்லா வாசனையாக இருக்கும். சின்ன சின்ன பூச்சிகள்லாம் கிச்சனுக்குள்ளே வராது. மழை டைமில் ஒரு குட்டி குட்டி கொசு மாதிரி ஆயும், அந்த கொசுவும் இந்த வாடைக்கு வரவே வராது. நான்வெஜ்லாம் எடுத்து சமைக்கிறோம் அப்படின்னா கிச்சனில் இருந்து அந்த கவுச்சி வாடை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த லிக்விடு வச்சு க்ளீன் பண்ணும்போது அந்த கவுச்சி வாடையே தெரியவே தெரியாது. கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வினிகர் சேர்த்துருக்கிறதுனால விடாப்பிடியான அழுக்கு இருந்தாலுமே நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணி முடித்ததும் பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து நல்ல கமகமான வாசனையாக இருக்கும். கரப்பாம்பூச்சி அதிகமாக இருக்கக்கூடிய இடம் கிச்சனு. இந்த லிக்விடை வச்சு கிச்சனை க்ளீன் பண்ணும்போது கரப்பாம்பூச்சி தொல்லையும் இருக்காது. கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சுது. இந்த லிக்விடை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு என்னதான் சோப்பு லிக்விடெல்லாம் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சாலும் கிச்சன் சிங்கில் இருந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்மெல் வரக்கூடாது அப்படின்னா இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, அந்த ஸ்மெல் வரவே வராது. அதேமாதிரி கரப்பாம்பூச்சியும் கிச்சன் சிங்கில் தான் இருந்து வரும். இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி விடும்போது கரப்பாம்பூச்சிகளும் வரவே வராது. பல்லி தொல்லை அதிகமாக இருந்துச்சுது அப்படின்னா பல்லி இருக்கக்கூடிய அந்த டியூப் லைட் பக்கத்தில் உங்கள் வீட்டிலலாம் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, பல்லிக்கும் இந்த வாடைக்கு வராது.
பாத்ரூமை என்ன தான் க்ளீன் பண்ணாலும் பாத்ரூமில் இருந்தும் ஒரு பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். மழை காலங்களில் பாத்ரூமில் குட்டி குட்டி பூச்செல்லாம் ஆயும். அந்த மாதிரி பூச்சியெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. பாத்ரூம் வாசனையாகவும் இருக்கும், பாத்ரூமுக்குள்ளே ஒரு பூச்சி கூட இருக்காது. இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மழை டைமில் தீப்பெட்டிலாம் நமுத்து போயிடும். என்ன தான் பற்ற வச்சாலுமே அது பற்றவே பத்தாது. தீப்பெட்டி நமுத்து போகக்கூடாது அப்படின்னா தீப்பெட்டி பாக்ஸுக்குள்ளே கொஞ்சமாக அரிசியை போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தீக்குச்சிலாம் நமுத்து போகாது, நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். ரேஷன் அரிசி இருந்தால் அதை கூட வந்து போட்டு வச்சுக்கோங்க. பச்சரிசி, புழுங்கல் அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் போட்டு வச்சுக்கலாம். தீப்பெட்டி பாக்ஸில் இருக்கிற அந்த மருந்து வந்து நமுத்து போயிருச்சு அப்படின்னா தீப்பெட்டி குச்சி வந்து பற்றவே வைக்க முடியாது. அந்த பாக்ஸ் வந்து நமுத்து போய் இருக்கும். அந்த மாதிரி நமுத்து போய் இருந்துச்சுது அப்படின்னா கொஞ்சமாக பவுட்ரு எடுத்துட்டு அந்த மருந்து இருக்க பகுதியில் பவுட்ரை நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த மாதிரி தேய்க்கும் போது அதில் இருக்க ஈரப்பதத்தெல்லாம் அந்த பவுட்ரு உறிஞ்சிக்கும். முகத்துக்கு போடுற பவுடரை நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தீக்குச்சி நீங்கள் பற்ற வைங்க, ஈஸியாக பற்றிக்கும். தீக்குச்சியில் இருக்கிற மருந்து நமுத்து போகக்கூடாது அப்படின்னா அரிசியை போடுங்க. தீப்பெட்டி பாக்ஸில் இருக்கிற மருந்து நமுத்து போயிடுச்சுன்னா கொஞ்சமாக பவுடரை தூணா போதும். மழை காலத்துக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.